Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மறந்துடாதீங்க. 3 நாட்கள் ஜெபக்கோட்டம் இருக்கிறது. அக்கினி அபிஷேக எழுப்புதல் கூட்டம் மிஸ் பண்ணாதீங்க. புதன்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு, வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு, வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு பாஸ்டிங் ப்ரேயர். ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். தேவனுடைய மனுஷன் ஹேகாய் மெல்கிசேதேக் வர்றாங்க. ஆகையினால கர்த்தருடைய சமூகத்தில் ஹேகாய் மெல்கிசேதேக் மூலமாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நோட் பண்ணிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி உன் வாழ்க்கையில் நீ தீங்கு பார்க்க மாட்ட. உன் வாழ்க்கையில் இருக்கிற தீங்கை கர்த்தர் விலக்குவார். ஒரு தீங்கு உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு தீங்கு உன்னை கலங்கடித்து கொண்டிருக்கிறதா? இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஆக்கினைகளை அகற்றி உங்கள் சத்துருக்களை விலக்கி போடுவார். எந்த சத்துரு உங்கள் முன்னாடி இருந்தாலும் அது வெட்டுண்டு மடியும்படி கர்த்தர் செய்வார். இந்த கூட்டத்தில் அதுதான் செய்ய போகிறார். நீங்கள் வந்து பாருங்கள், மந்திரமா, வெள்ளி சுண்ணிமா, சாத்தானுடைய கிரியா, எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை எல்லாம் கர்த்தர் அகற்றி கர்த்தர் இனி தீங்கை காணாதபடி கர்த்தர் உங்களை மீட்கப் போகிறார். எல்லா தீங்கிற்கும் கர்த்தர் உங்களை விலக்கி உங்களை காத்து உங்களை நடத்தப் போகிறார். வாங்க, வியாதியா, பலவீனமா, பிரச்சனையா, மரண கட்டா, சாபமா, மந்திரமா, பில்லி சூன்யமா, ஒருவேளை அவ்வளோதான், ஒன்றுமே செய்ய முடியாது நினைக்கிறீங்களா? வந்து பாருங்க, கர்த்தர் உங்களை உயிரோடு எழுப்புவார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒருவேளை ஹாஸ்பிட்டலில் வியாதிக்கு போராடிட்டு இருந்தாலும் வாங்க, ஆம்புலன்ஸோடு வந்தால் கூட அற்புதத்தை கர்த்தர் செய்து ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் நடத்துவார். சரிங்களா? ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த பிள்ளைகளுடைய ஆக்கினைகளை அகற்றி இந்த பிள்ளைகளுடைய தீங்கை கர்த்தர் விலக்கி இனி தீங்கை காணாதபடி ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. ராக்காலாமா ரியாந்தலாமா, உம்முடைய அக்கினி இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக, ஒரு பெரிய ஜெயம் உண்டாவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதித்து விடுவியும். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. உம்முடைய நாம மையப்படட்டும். கர்த்தர் கூட வந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென், ஆமென்.